அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத அளவில் நீட் தேர்வில் எழுபத்தாறாயிரத்து நூற்று எண்பத்தொன்று பேர் தகுதி மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த தேர்வில் பாளையங்கோட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியான புஷ்பலதா வித்யா மந்திர் பள்ளி மாணவர் சூரிய நாராயணன் மாநில அளவில் முதலிடம் பெற்று மாபெரும் சாதனை படைத்துள்ளார். நாடு முழுவதும் மொத்தம் உள்ள எழுநூற்று ஏழு மருத்துவக் கல்லூரிகளில் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து நாற்பத்தெட்டு எம்பிபிஎஸ் இடங்கள் இந்த தேர்வு முடிவுகளின்படி நிரப்பப்பட உள்ளன. தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது அரசு மருத்துவக் கல்லூரிகள் உள்ள நிலையில் இதன் மூலம் ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பது இடங்கள் நிரப்பப்பட உள்ளது. மேலும் இருபத்தாறு தனியார் மருத்துவ கல்லூரிகள் மூலம் நாலாயிரத்து நூறு இடங்களும் பன்னிரண்டு சுயநிதி தனியார் சிறுபான்மை மருத்துவக் கல்லூரிகளின் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது இடங்களும் நிரப்பப்பட உள்ளது. நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ நுழைவு தேர்வான நீட் தேர்வு முடிகள் வெளியான நிலையில் தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத அளவில் எழுபத்தாறாயிரத்து நூற்று எண்பத்தொன்று மாணவர்கள் தகுதி மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்துள்ளனர். இது தமிழகத்தில் மக்களிடையே நீட் தேர்வு உள்ள வரவேற்பை வெளிக்காட்டி உள்ளது. நாடு முழுவதும் மருத்துவ படிப்புகளில் சேருவதற்காக நடத்தப்பட்ட தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வான நீட் யூஜி இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேர்வு மே மாதம் நான்காம் தேதி நாடு முழுவதும் நடைபெற்றது. இந்த தேர்வை தமிழ்நாட்டில் இருந்து சுமார் ஒன்றரை லட்சம் மாணவர்கள் உள்பட நாடு முழுவதும் இருபத்து மூன்று லட்சம் மாணவ மாணவியரும் எழுதினர். இந்த தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் தமிழ்நாட்டில் தேர்வு எழுதியவர்களில் இதுவரை இல்லாத அளவில் பல ஆயிரம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். நீட் யூஜி இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை தற்போது இணையதளத்தில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் இருபத்திரண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று பதினெட்டு மாணவர்கள் நீட் தேர்வு எழுதியதில் பன்னிரண்டு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து ஐநூற்று முப்பத்தொன்று மாணவர்கள் தகுதி மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு லட்சத்து முப்பத்தையாயிரத்து எழுநூற்று பதினைந்து மாணவர்கள் நீட் தேர்வு எழுதினர். இவர்களில் இருபத்தாறாயிரத்து ஐநூற்று எண்பது மாணவர்கள் தமிழ் வழி கேள்வித்தாள் மூலமாக நீட் தேர்வு எழுதினர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் நீட் தேர்வு எழுதியவர்களில் எழுபத்தாறாயிரத்து நூற்று எண்பத்தொன்று மாணவர்கள் தகுதி மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். இந்தியா முழுவதும் இருபத்திரண்டு லட்சம் மாணவர்கள் எழுதிய தேர்வில் மாணவர் சூரிய நாராயணன் எழுநூற்று இருபதுக்கு அறுநூற்று அறுபத்தைந்து மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடத்தையும் அகில இந்திய அளவில் இருபத்தேழாவது இடத்தையும் பெற்றுள்ளார். மேலும் மாணவர் சூரியநாராயணன் சிபிஎஸ்இ பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வில் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்றைந்து மதிப்பெண்கள் பெற்றதும் ஜேஇ முதன்மை மற்றும் அட்வான்ஸ் தேர்வுகளிலும் அதிக மதிப்பெண்கள் பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.